வணக்கம் சார், நான் நீப்பா, கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன். குரு வாழ்க, குருவே துணை. pothuvudaimoorrthy sir அவர்களுக்கும் அனைத்து ஆசிரியர் அவர்களுக்கும் என்னுடைய கோச் திரு சக்திவேல் சார் அவர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள், நன்றிகள். இப்போ என் என்னோட படித்த எல்லா மாணவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றிகளும். எங்களுக்கு எனக்கு நான் இது படிக்கணும்னு நான் விரும்பினதுக்கு காரணம் என்னுடைய வாழ்க்கையில் நடந்த திடீர் நிகழ்வுகள், நிறைய சம்பவங்கள், விடையில்லாத நிறைய பிரச்சனைகள், சு எனக்கு சம்மந்தமே கிடையாது. நான் படித்தது ஒன்று, நான் செய்கிறது ஒன்று, நான் நினைக்கிறது ஒன்று, அது நடக்கிறது ஒன்றுமா ஒரு வாழ்க்கையில் ஒரு அன்எக்ஸ்பெக்டட் திங்ஸ் நடந்துகிட்டே போகவும் எனக்கு இதை பற்றி தெரிஞ்சுக்கணும், நம்மளே இதை பற்றி ஆராய்ச்சி பண்ணணும், இதை யார்கிட்டேயும் போய் கிளாரிஃபை பண்ண வேண்டிய எனக்கு இப்போ இஷ்டம் இல்லை. ஸோ நான் நான் ரெண்டு மூணு தடவை ஜாதகம் பார்த்துருக்கேன். நான் எதிர்பார்த்த மாதிரியான பதில் எனக்கு கிடைக்கல, எல்லாமே ஆப்போசிட்டாக தான் இருந்துச்சு. ஸோ இந்த ALP முறைங்கிறது ரொம்ப வித்தியாசமான முறையாக நான் வந்து ஆடில் பார்த்தப்போ எனக்கு அது ரொம்ப புதுமையாக இருந்துச்சு. நான் படிக்கணும்னு நினச்சப்போ ஃபஸ்ட்டு என்னுடைய கண்ணில் பட்டது ALP ஜோதிடத்துக்கான இலவச அறிமுக வகுப்புன்னு சொல்லிட்டு. அப்போ நான் உடனடியாக சேர்ந்துட்டேன், உடனே சேர்ந்துட்டேன், உடனே நான் அதை ஜாயின் பண்ணிட்டேன். அப்புறம் எனக்கு எதுவுமே தெரியாதுல்ல, இது எப்படி படிக்கிறது, ஏதாவது கொஞ்சமாவது தெரியணும் பேசிக்ஸ் அப்படின்னு நினச்சப்போ அவங்களே வந்துட்டு வீடியோஸ் எல்லாம் அனுப்பி வைக்கிறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அதை பற்றின எல்லா விஷயங்களையும் வீடியோஸாக அனுப்பிச்சி வைக்கிறாங்க. அந்த வீடியோஸில் பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்னலாம் யோ இதெல்லாம் எப்படி இருக்கும், இதெல்லாம் என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சோமோ அது எல்லாத்தையும் கிளியராக ஒன் பை ஒன் சொல்லி அழகழகாக நட்சத்திரங்கள்னா என்ன, கிரகங்கள்னா என்ன, கட்டம்னா என்ன, எப்படி கால்குலேஷன், எதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணணும், எதைய என்ன பேர் சொல்லி பே சொல்லணும், எப்படி நம்ம ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போகணும், எந்த மாதிரி யோசித்து வச்சுக்கணும், எப் அந்த மாதிரியான ஒரு நல்ல பேசிக் நாலேஜை வந்து அவங்க நமக்கு கொடுக்குறாங்க. அந்த வீடியோஸ் எல்லாமே நம்ம அந்த சிக்ஸ்டி ஃபோர் வீடியோஸையும் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அதுலேயே எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம அழகாக போய் கிளாஸில் உட்காந்துக்கிற மாதிரி தான். ரொம்ப நல்லா ஒரு சிஸ்டமேட்டிக்காக அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. இதை க இதை கண்டுபிடிச்சி, இந்த லக்னம் விஷயத்தை கண்டுபிடிச்சி, இது ஒரு புதுமையான விஷயத்த பத்து வருடங்களுக்கு ஒரு முறை மாறுது, இது இதுபடி உங்களுடைய வாழ்க்கையில் கால்குலேஷன் போட்டிங்கன்னா அழகாக வருது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சி நமக்காக வேண்டி கொடுத்த ஐயா அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks பண்ணிக்கணும். அதை நம்மளுக்கு தெளிவாக அவ்வளவு அருமையாக அற்புதமாக கிளாஸ் எடுத்து சொல்லி கொடுத்த அந்த டீச்சர்ஸ்க்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் தகும். ஏன்னா அப்படி ஒரு பொறுமை, அவ்வளோ ஒரு தெளிவு, ரொம்ப அழகாக வடிவமைச்சிருந்தாங்கங்கிறத தான் சொல்லணும். ஒரு டீச்சரை இன்னொரு டீச்சர் ஃபாலோ பண்ணுற விதம் கூட அவ்வளோ ஒரு கண்டினியூஷன், ஒரு துளி கூட மாறாமல் அழகாக கொண்டு போகிறாங்க. எந்த சமயத்தில் எந்த டீச்சர் எந்த விதமான கொஷினாக இருந்தாலும் ஒரே மாதிரியான ஒரு தெளிவும் பதிலும் சொல்கிறது மிக அற்புதமான ஒரு விஷயம். அப்புறம் ஒன்றுமே தெரியாதவங்களுக்கும் சரி, எல் ஒரு தெரிஞ்சவங்களுக்கும் சரி, எல்லாருக்கும் ஒரே மாதிரியான ஒரு புரிதலை கொண்டு வந்து ஈக்குவலாக நமக்கு சொல்லி கொடுத்தது ரொம்ப பெரிய விஷயம். இந்த மாதிரி இது படித்ததுக்கப்புறம் எனக்கு எனக்கு கிடச்சிருக்கிற ஒரு தெளிவு, மனசில் ஒரு ஆறுதல் எல்லாமே ஒரு நல்ல விஷயமா இருக்குது. எனக்கு நான் எனக்கு எனக்குள்ளே இருந்த நிறைய கொஷின்ஸ்க்கு எனக்கு ஆன்சர் கிடச்சிருக்கு. இன்னுமே வந்துட்டு ஆழமாக சொல்லி கொடுத்ததை வச்சு அனலைஸ் பண்ணிக்கணும், தெரிஞ்சுக்கணும், நிறையா ஜாதகங்களை இந்த மாதிரி அனலைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகிருக்கு. ஏன்னா இது ரொம்ப மிகப்பெரிய விஷயமான ஒரு இதாக இருக்குது. இது சாதாரண விஷயம் கிடையாது. இது எவ்வளோ பெரிய சாஸ்திரம் இது. இதை வந்து இவ்வளோ ஜஸ்ட் லைக் that ஒரு ஒரு வடிவமைச்சு ஒரு பேட்டர்ன் பண்ணி ஒன் பை ஒன் கொண்டு போயிருக்கிற விதம், நம்ம மைண்டுக்குள்ளே ஏற்றிருக்கிற விதம் வந்து சொல்லவே முடியாது, எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியாது. ஒவ்வொரு நாளும் அவங்க வந்து அவங்க அந்த லெசன்ஸை, அந்த பேரை, அந்த விஷயங்களை உள்ளுக்குள்ளே கொண்டு போய் நம்மளுக்கு பதிய வச்சு அந்த முறை இருக்குது பாருங்கள், அவ்வளோ அற்புதம். படிக்கவே தேவையில்லை, ஜஸ்ட்டு கிளாஸை லிசன் பண்ணுனா மட்டுமே போதும், அப்சர்வ் பண்ணுனா மட்டுமே போதும். ஒவ்வொன்றையும் ரிப்பீட்டடாக அவங்க சொல்ல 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 சொல்ல, அதுவும் ஏர்லி மார்னிங் அந்த four thirty to six thirty seven thirty கிளாஸஸ்ங்கிறது அற்புதமான ஒரு டைம். அந்த டைமில் அவங்க சொல்கிறத நம்ம அப்சர்வ் பண்ணுனா போதும், அவ்வளோ அழகாக இருக்குது. வாழ்க்கையில் ஒரு ஒழுக்கம், ஒரு நேர்மை, நமக்குள்ள ஒரு ஞானம், நம்ம யாருங்கிற ஒரு புரிதல், நமக்கு ஏன் இது நடக்குதுங்கிற புரிதல், இறைவன் யாருங்கிற புரிதல், இயற்கை என்ன பண்ணுதுங்கிற ஒரு புரிதல்னு சொல்லி இப்படி நம்ம உல நம்ம வாழ்கிற இந்த உலகத்தை, நம்ம வாழ்கிற இந்த வாழ்க்கையை புரிய புரிய வச்சிருக்கிற ஐயா அவர்களுக்கும், ஆசிரியர் அவர்களுக்கும், ALP ஜோதிடத்திற்கும், என்னுடைய கோச்சிற்கும், இறைவனுக்கும், அம்மா அப்பாவிற்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு இதை அறிமுகப்படுத்தினது மீடியா, மீடியாவுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இதை நான் ப்ரொஃபஷ்னலாக கொண்டு போகணுன்னு நான் விரும்புகிறேன். இதுக்கு மேலேயும் நான் என்ன தெரிஞ்சுக்கணும், எப்படி போகணும் அப்படிங்கிறதுக்கும் ஆசிரியர்களும் குரு அவர்களும் என்னுடைய கோச்சும் எனக்கு உதவியாக இருந்து என்னை வழி நடத்தணும்னு நான் கேட்டுட்டு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மனப்பூர்வமான நன்றிகள். நன்றி, வணக்கம்.